அது இருக்கா மம்ப முடியும் தான் இன்னைக்கு அவன் ஒரு வாரத்தை எடுக்கலன்னு இன்னைக்கு கத்திரிக்கோல் வச்சு முடி வெட்டுறது. அந்த கிளிக்குமார்
யார் மாமா? யார் மச்சான்?
கிளிக்குமார் என்ன?
அவனையா?
பிள்ளைய தானே வெளியூர் பிள்ளைகளா நிக்கிறாள். சோத்து வந்துருங்க. யார் டாஸ் வின்னு?
பாட்பா கொஞ்சம்.
நான் சொல்லிட்டு நான் மறுபடியும்.
Right out, right out, right out.
Jegatheeswaran, Jegatheeswaran catcher.
தள்ளி போங்கடா டேய்.
Catcher out, catcher out.
1 point.
Catcher out.
Catch out.
Catcher out. Point கரெக்டா பண்ணுங்க. 2+1. Very good raider, very good, very good catcher. Very good raid, very good catcher. இப்படி தள்ளி இருக்கணும். போனஸ் ஒண்ணா? போனஸ் விழுந்துச்சா?
போனஸ் இல்ல, போனஸ் இல்ல, போனஸ்.
ஆ.
ஆப்ரா சூப்பரா. எத்தனை?
ரைடர் ஒன்று.
1 பாயிண்ட், 1 பாயிண்ட். ஒன்னு தானா? அது மட்டும் தான் உண்டு, இது மட்டும் தான். ஒரு ஆள் உட்காரு கீழே.
ஆ, ஒண்ணுதான், ஒண்ணுதான், ஒண்ணுதான். அந்த பக்கம் சுவர் இருக்கு, பார்த்து தள்ளு. கேஸ் அடிக்கிறது. சுவர் இருக்கு, பார்த்து தள்ளணும்.
Super, well done, well done. அதே மாதிரி பிக்கப் பண்ணுங்க தம்பி. ரைடர் ரெண்டு பக்கமும் நல்லா இருக்கு. ரைடர் நல்லா இருக்கு, கேச்சர் நல்லா இருக்கு.
Very good, very good raid, very good raid. Very good catch.
குண்ட முண்ட கூட தம்பி.
இந்த கம்பெனி விளையாடக்கூடாது.
ஆமா, குண்ட நேக்கா.
ராஜா.
6-8. அதான் சூப்பரா.
3 பாயிண்ட்.
ஆமா, போய் அவர் பயன்படுத்தலைல.
ஏய்,
பார்த்து பார்த்து பொறுமையா. ஆமா,
ஓவர் கிக் வேணாம்.
1 பாயிண்ட். சூப்பர். டேய்
அரே
சூப்பர். தொட்டேன் தொட்டேன்.
நீங்க வாங்க. வெளியில இருக்குல்ல,
8-13. 2 பாயிண்ட். ஏய், ரெண்டு பேரும் முன்ன பின்ன மொதல் விட்டாங்க உங்களை இறங்குங்க.
அது யாரு வேணாலும் வரலாம்.
என்ன அப்படி கூப்பிடாது சித்தப்பா.
இல்ல, ரைடு ஒரு ரைடுல அவுட்டு.
அது வரலாம், அதுல வரலாம், இதுல இங்க வா.
நீ போரு, முடியட்டும், கேம் முடியட்டும், கேம் முடியட்டும்.
பையா பையா
ஆ, போட்டு போட்டுப்பா. விட்டுரு விட்டுரு விட்டுரு. Raider out.
11.
Raider out.
அதை பாருங்க.
கைதட்டு கைதட்டுங்கப்பா.
ஆடணும்ல, உள்ள போய் வாயை திறக்கணும்ல, அதானே பாரு. வாயை திறக்கல அவன். ரைட் அவுட்.
அவன் எடுத்துட்டு போயிட்டா சிக்கல் இல்ல.
அவங்க தான் வர சொல்லி விட்டுருக்காங்க.
மாமா அவன் பாட அவுட் இல்ல, அவுட் அவன்.
ரெண்டு
என்ன பாரு, என்ன
ரைடர் அவுட், ரைடர்.
போலஸ் போடுறா.
ஓவர் கிக் ஆடாதீங்க, ஓவர் கிக் ஆடாதீங்க.
விடு விடு விடு.
அண்ணே பாயிண்ட் சொல்லாதீங்க, சொல்ல வேணாம்.
ஏன்
பாயிண்ட் சொல்ல வேணாம், பாயிண்ட் சொல்ல வேணாம்.
லாஸ்ட் டயத்தை மட்டும் சொல்லுங்க.
டயத்தை மட்டும் சொல்லுங்க. விலகுங்க.
ஆடுங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. போங்க மறுபடியும் போங்க.
ஆடு ஆடு ஆடு.
ஏ, விளையாட்டு உள்ள பையன் காரசாரமா தான் இருப்பாங்க. ஆஹா, விளையாட்டு உள்ள காரசாரமா தான் இருப்பாங்க.
சும்மா விளையாட்டுல அப்படித்தான் இருப்பான், யாரா இருந்தாலும். நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணும்.
ஆ, அந்த உணர்வு வந்து
சூப்பர் சூப்பர். பாத்து.
பாடுப்பா பாடுப்பா
18-17. ஒரு பாயிண்ட்.
பாடுப்பா பாடுப்பா.
ரைடர் கேட்டா சொல்லணும்ப்பா.
ஏன் அசால்ட்டா இருக்க வேண்டாம்,
கேட்சர் அவுட்.
அசால்ட்டா இருக்கேன் தம்பி. எதுக்காக போனேன் அப்படி? இல்ல இவன் போய் அவன் அசால்ட்டா இருக்கான்ல. கபடியில அவசரத்தில் போகாம இதே மாதிரி நாளைக்கு ஒரு இடத்துல போகும்போது அப்படிதான் இருக்கு. அப்புறம் சரியா கட்சி இல்ல, நம்ம நம்ம ஊர் தான். ஆ ஆ ஏய்
தள்ளுடா போடா.
தள்ளி விடா தள்ளி விடா போட்டு. ஆ சரி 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 விடு. ரைட்டு ரைட்டு விடு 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 விடு. தூக்குங்கடா கட்டுறா. ஆ நல்லபடி நல்லபடி. Super super. இல்ல இழுப்புடி நல்லபடி இல்ல
ஈச்சு ஒண்ணுதான்.
டேய் மேல யாராவது பாருங்க.
சாமி. கொஞ்சம் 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 சாமி கொஞ்சம். அவனே டேய் நான் மேலே அவங்க இதே தர தள்ளிடுவாங்க பார்த்து.
நான் நீ வந்திருந்தா முன்னே எழுதிடலாம்டா. ஆள் வந்து தான் அவனா
காலு விட்டுக்கூடாம நல்லா.
நீ வந்திருந்தா முன்னே
கொஞ்சம் விளாடுறீங்களா? Super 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 super.
7 point. Opposite team Ilavarasan 19 point.
கை கொடுத்துப்பா, டேய் கை கொடுத்துப்பா.
Ah right right. Ah super டேய்
வெற்றி பெற்றவருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை.